natrinai padal. நெய்தல் காதல் மரணம் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வன்புறை எதிரழிதல். பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். நாடல் சான்றோர் நம்புதல் பழி எனின். பாடு இல கலுழும் கண்ணொடு சாதைச். சாதலும் இனிதே காதல் அம் தோழி. அந் நிலை அல்லாயினும் சான்றோர் கடன் நிலை குன்றும் இலர் என்று. உடன் அமர்ந்து உலகம் கூறுவது உண்டு என நிலைஇ. தாயம் ஆகலும் உரித்தே போது அவிழ். புன்னை ஓங்கிய கானற் தண்ணம் துறைவன் சாயல் மார்பே. என்பால் அன்பு மிக்க தோழீ! நம்மை விரும்பிக் களவொழுக்கத்தில் வந்து முயங்கும் சான்றோராகிய தலைவரை நாம் விரும்பி ஒழுகுதல் பழியுடையதாமெனில் தூங்காதனவாய் அழுகின்ற கண்ணோடு ஏக்கத்தால் இளைத்து இறந்து போதலும் இனியதாகும். அவ்வாறு இறப்பது இயல்புடையதன்றாயினும் சால்புடையவர் தாஞ்செய்யும் கடமையிலே குறைபடார் என்று சேரப் பொருந்தி உலகம் கூறுவது உண்டெனக் கொண்டு, அரும்புகள் மலர்கின்ற புன்னைமர மோங்கிய சோலையையுடைய தண்ணிய துறைவரது மெத்தென்ற மார்பை நிலையாகப் பெறத்தக்க தன்மையுடையே மானாலும் அஃது உரியதேயாகும். இவ்விரண்டனுள் ஒன்றை அடைவது நலமாகுமன்றோ? natrinai padal காதலில் துன்புறும் தோழியின் மனநிலையை விவரிக்கிறது. தலைவனை விரும்புவது பழி என்றால் கண்ணீர் மல்க இறப்பதே மேல். சான்றோர்கள் கடமை தவற மாட்டார்கள் என்று உலகம் சொல்லும் கூற்றை நம்பி, புன்னை மரங்கள் நிறைந்த கடற்கரை தலைவனின் மார்பை அடைய முடியுமென்றால் அதுவும் உகந்ததே. ஆக காதலில் இறப்போ தலைவனின் நிலையான அன்போ எது கிடைத்தாலும் நன்மையே என்ற நம்பிக்கையை இப்பாடல் பிரதிபலிக்கிறது.